கும்பகோணம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஓய்வூதிய பணப்பயன் காசோலை வழங்கும் நிகழ்ச்சி கரூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கும்பகோண கோட்ட மேலாண்மை இயக்குநர் பொன்முடி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு ஓய்வூதியதாரர்களுக்கு காசோலைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கொரோனா காலகட்டத்திலும் பேருந்து இயங்காத காலத்திலும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு முழு ஊதியம் வழங்கப்பட்டது. மாதம் 450 கோடி ரூபாய் வரை ஊதியம், ஓய்வூதியம் முதல்வரிடம் போராடி பெற்று வழங்கப்பட்டதாகவும், கொரோனாவை காரணம் காட்டி அண்டை மாநிலங்களிலும் ஊதியம் குறைக்கப்பட்ட போதிலும் நம் மாநிலத்தில் அரசு ஊழியர்களுக்கும் போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் முழுவதுமாக ஊதியம் வழங்கப்பட்டதாகவும், போக்குவரத்து துறையில் இதுவரை இல்லாத வகையில் 1000 கோடி ரூபாய் வரை ஊதிய உயர்வை பேச்சுவார்த்தையின் போது உடன்பாடு ஏற்பட்டு வழங்கப்பட்டதாகவும், ஒவ்வொரு ஊழியர்கள் எவ்வளவு ஊதிய உயர்வு வழங்கப்படுகிறது என செய்தித்தாள்களில், தொலைக்காட்சிகளில் விளம்பரம் செய்யப்பட்டது. இதனையடுத்து போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தினர் சமாதானம் அடைந்ததாகவும் தெரிவித்தார். உயிரை பணைய வைத்து வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் ஓய்வு பெற்று வீடு திரும்பும் போது வெறும் கையுடன் செல்லும் நிலை இருந்தது. உயர் அதிகாரிகளை போன்று போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் பணப்பயனுடன் செல்ல வேண்டும் என்பதற்காக 7000 கோடி போராடி அவர்களுக்கு பணப்பயன் வழங்கப்பட்டது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் புயல் பாதிப்பால் 2000 கோடி, விவசாயத்தில் நஷ்டம் ஏற்பட்டுள்ள போதிலும் 972 கோடி ரூபாய் முதல்வர் விடுவித்தார். அவர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றார்.